Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பாரம்பரிய முறையில் எள்ளுருண்டை எப்படி செய்கிறது அப்படின்னு தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப ட்ரெடிஷ்னலாக அதே மாதிரி ஹெல்த்தியான ரெசிபிங்க. இந்த ரெசிபி பார்த்திங்கன்னா நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிங்கன்னா ஒரு 25 டேஸ் வரைக்கும் கூட ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணலாங்க. வாங்க குயிக்காக எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட்டு வந்து ராகி மாவு இருக்கு இல்லைங்களா, அது வந்து 3 கப் எடுத்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் சால்ட் அதில் ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கு எக்ஸாக்ட்லி பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து 2 கப்பு தண்ணி ஆட் பண்ணுங்க. 2 கப்பு தண்ணி ஆட் பண்ணி நல்லா நம்ம பிசைஞ்சுக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சப்பாத்தி மாவு அளவுக்கு பிசையக்கூடாதுங்க. இன்னும் கூட கொஞ்சம் மாவு வந்து ஸ்டிக்கியாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ நீங்கள் மெஷர்மெண்ட் கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா அதுவே உங்களுக்கு பர்ஃபெக்டாக தோ வந்து கிடச்சிரும். ஸோ 3 கப்பு ராகி மாவுக்கு 2 கப் தண்ணி ஊற்றி பிசைங்க, பர்ஃபெக்டாக வரும். ஸோ இந்த மாதிரி வந்து மாவு இருக்கணுங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு பெரிய பால் மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு தோசை கல்லில் எண்ணெய் போட்டதுக்கு அப்புறமா அடை மாதிரி இதை நல்லா தட்டிக்கோங்க. நீங்கள் தனியாக ஒரு கவரில் தட்டி தோசைக்கல் மேலே போட்டாலும் சரி, இல்லை தோசைக்கல் மேலேயே டைரெக்டாக இந்த மாதிரி அடை மாதிரி தட்டி எடுத்துக்கோங்க. ரொம்ப திக்காகவும் இல்லாமல் அதே மாதிரி ரொம்ப தின்னாகவும் இல்லாமல் ஓரளவுக்கு திக்னஸ் இருக்கிற மாதிரி நல்லா நம்ம ப்ராப்பராக அடை செஞ்சு சாப்பிடுவோம் இல்லைங்களா, அந்த கன்சிஸ்டன்சிக்கு அந்த திக்னஸ்க்கு தட்டி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு சைட் குக் ஆனதுக்கு அப்புறமா ஃப்ளிப் பண்ணி விட்டுருங்க. இது உடஞ்சாலும் ப்ராப்ளம் இல்லைங்க, ஏன்னா இது ஆல்ரெடி நம்ம வந்து குட்டி குட்டியாக பிச்சு போட்டு மிக்சியில் அடிக்க போகிறோம். ஸோ இது நல்லா குக் ஆனதுக்கு அப்புறமா எடுத்து பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. ராகி அடை குக் பண்ணும் போது மறக்காமல் லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணுங்கள். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா வேகாது, பேர்ன் ஆகிடும். ஸோ அடை வந்து நல்லா குக் ஆனதுக்கப்புறமா ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிடுங்க. ஸோ இது குக் ஆகிடுச்சா இல்லையா அப்படின்னு கொஞ்சமாக எடுத்து கையில் பார்த்தீங்கனாலே தெரியும். இல்லாட்டி சாப்பிட்டு பார்த்து கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. குக் ஆகலைன்னா அகேன் தோசைக்கல் மேலே போட்டு குக் பண்ணி எடுத்து இப்போ நம்ம வந்து எள்ளு மெஷர் பண்ணி எடுத்துக்கலாங்க. 2 கப்பு எள்ளு வந்து எடுத்திருக்கேன். இந்த எள்ளை வந்து நீங்கள் கருப்பு எள்ளு யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஸோ கருப்பு எள்ளை நல்லா ஊற வச்சு அதோட ஸ்கின்னை வந்து ஒன்றும் பாதியாக டஸ்ட் பண்ணி எடுத்துருங்க. அதுக்கப்புறம் நல்லா எள்ளு ஆற விட்டு இந்த மாதிரி மிக்சி ஜாரில் கிரைண்ட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பவுடர் மாதிரி இருக்கணுங்க, ரொம்ப ஃபைன் பவுடராகவும் இருக்கக்கூடாது. கொஞ்சம் லைட்டாக கொர கொரன்னு இருக்கிற மாதிரி மிக்சி ஜாரில் அடித்து எடுத்துக்கோங்க. இதுக்கு நடுவில் பார்த்திங்கன்னா நம்ம செஞ்ச அடை வந்து ஆறி இருக்குங்க. ஸோ அதை வந்து சின்ன சின்னதாக இந்த மாதிரி பிச்சுருங்க. பிச்சு போட்டதுக்கப்புறமா எடுத்து இதையும் மிக்சி ஜாரில் ஆட் பண்ணி இதையும் ஒரு பவுடர் மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பவுடர் பண்ணிக்கணுங்க. ஸோ இதையும் அந்த எள்ளு பவுடரோட ஆட் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வேர்க்கடலைங்க. ஸோ வேர்க்கடலையும் வந்து நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு அதை ஸ்கின்னை ரிமூவ் பண்ணிவிடுங்க. வேர்க்கடலை வந்து எக்ஸாக்ட்லி நான் 4 கப் எடுத்திருக்கேன். இதையும் மிக்சி ஜாரில் ஆட் பண்ணி நல்லா பவுடர் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் மிக்சி ஜாரில் அடிக்கும் போது எல்லாமே வந்து ஃபைன் பவுடராக இல்லாமல் கொஞ்சம் கொர கொரன்னு இருக்கிற மாதிரியே அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது இந்த வேர்க்கடலை அடிச்சிருக்கோம் இல்லைங்களா, இதையும் அதே பிளேட்டில் ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நீங்கள் கையில் எடுத்து இப்படி பிடிச்சிங்க அப்படின்னா அந்த புடி வந்து அதில் இருக்கணுங்க. உதிரி உதிரியாக போகக்கூடாது. நீங்கள் ப்ரெஸ் பண்ணும் போது தான் அது உடஞ்சி விழணும். அந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கும். இதை வந்து ஒரு பெரிய பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வந்து சுகரையும் வந்து நல்லா கிரைண்ட் பண்ணி இதோட ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு பார்த்திங்கன்னா எக்ஸாக்ட்லி நான் 4 கப்பு சுகர் வந்து ஆட் பண்ணுறேங்க. ஸோ ஆட் பண்ணும்போது ஃபைன் சுகராக இருந்தால் அப்படியே ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் பெரிய சுகராக இருக்குது அப்படின்னா அதையும் மிக்சி ஜாரில் ஆட் பண்ணி நல்லா பவுட்ரு பண்ணி அதுக்கப்புறம் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. நீங்கள் சுகருக்கு பதில் வெல்லம் வேணும்னாலும் பவுடர்டு வெல்லம் வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த பவுடர்ஸ் எல்லாம் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதோட கன்சிஸ்டன்சி பார்த்திங்கன்னா எக்ஸாக்ட்லி இந்த மாதிரி இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பவுட்ரு வந்து உலக்கை வச்சு இந்த மாதிரி இடிச்சுக்கிட்டே இருக்கணுங்க. உங்கள் வீட்டில் உலக்கை இல்லை, இவ்வளோ பெரிய பவுல் இல்லை அப்படின்னா இந்த மிக்சரை அப்படியே மிக்சி ஜார்லேயும் ஆட் பண்ணி லைட்டாக பல்ஸ் கொடுத்துட்டே வந்தீங்கன்னா இதில் இருக்க ஆயில் வந்து வெளியில் வரும். ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு டெக்ஸ்சர் கிடைக்குங்க. உங்களுக்கு கை வந்து ரொம்ப ஸ்டிக்கியாக இருக்கும். அந்த பீனட்டில் இருக்கிற எண்ணெயும் சரி, எள்ளில் இருக்கிற எண்ணெயும் சரி, எல்லாம் வந்து ஒரு மாதிரி ஸ்டிக்கியாக வந்து நமக்கு அழகாக வந்து உருண்டை பிடிக்கிறதுக்கு அதுவே ஒரு கன்சிஸ்டன்சியை கொடுத்துரும். ஃபஸ்ட்டு நம்ம ஆட் பண்ணும் போது பார்த்திங்கன்னா எல்லாமே பவுடர்ட் ஃபார்மில் தான் இருந்துச்சு. ஸோ நம்ம உலக்கையை வச்சு இடிக்க இடிக்க என்ன ஆகும்னா ரொம்ப ஸ்டிக்கியாக இந்த மாதிரி மாறுங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம உலக்கையோட ஷேப் வந்து அந்த பவுடரில் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக தெரியும் போது நீங்கள் உருண்டை பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். கிட்ஸுக்கும் சரி பெரியவங்களுக்கும் சரிங்க, ஈவினிங் ஸ்நாக்காவோ இல்லை சும்மா பைட்ஸ் மாதிரி இதை வந்து நம்ம அடிக்கடி கொடுக்கலாம். ரொம்ப ஹெல்த்திங்க. இந்த உருண்டையை வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுறீங்க அப்படின்னா 25 to 30 days வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்குங்க. நம்ம வேணுன்றப்ப ஒரு 10 to 15 minutes before ஃப்ரிட்ஜ்லேருந்து எடுத்து வச்சுட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடையும் ஃபேமிலியோடையும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.